கலிக்கம்பர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத கதைகள். கலிக்கம்பர் யாரு தெரியுமோ? இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் 5 பேர்ல அவர் ஒருத்தர். இன்னைக்கு பிள்ளையார் நோன்பு. நம்முடைய யாழ்ப்பாணத்து பெருமக்கள் விநாயகர் கதைன்னு படிப்பாங்க. திருக்கார்த்திகையில தொடங்கி 21 நாள் நோன்பு இருப்பார்கள். இன்னைக்கு 21வது நாள். திருக்கார்த்திகையிலிருந்து ஆரம்பிக்கணும். பெரிய கார்த்திகையிலிருந்து 21 நாளைக்கு 21 பலகாரம் வச்சு பிள்ளையார கும்பிடுவாங்க, புராணம் படிப்பாங்க. இன்னைக்கு நிறைவு பண்ணுவாங்க. இன்னைக்கு சஷ்டியும் சதயமும் சேர்ற நாள். சஷ்டி திதி, சதய நட்சத்திரம். நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் காவிரிப்பூம்பட்டினத்திலே வாழ்ந்த காலத்திலே மரகத விநாயகருக்கு இது மாதிரி செய்தார்கள். அந்த நாள் இன்றைக்கு விநாயகருக்குரிய நாள். நான் சொல்ல போற கதையிலே உள்ளவர் ஒரு நகரத்தார். திருப்பெண்ணாகடம்னு ஒரு ஊரு. இந்த திருப்பெண்ணாகடத்துக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அப்பர் சுவாமி அங்க போறார். பெருமானே, நான் சமணத்தில் சேர்ந்து ரொம்ப நாள் இருந்துட்டேன், இப்பத்தான் சைவத்துக்கு வந்திருக்கேன், எனக்கு அடையாளத்துக்கு ஒரு பேட்ச் கொடு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு போற பொழுது மேலே ஏறுறதுக்கு ஒரு பேட்ச் வாங்கிட்டு போவோமா இல்லையா? பேட்ச் இல்லாட்டி உள்ள விட மாட்டேன். பிள்ளையார்பட்டி கும்பாபிஷேகத்திலே ஆல் இண்டியா ரேடியோ நேர்முக வர்ணனை, நாம் போகணும், பேட்ச் இல்லை விட மாட்டேன்ட்டேன். அவர் ரேடியோ இயக்குனர் தவிக்கிறாரு, என்னடா இவரை காணமே காணமேன்னு. என் பேட்சை காணோம், தொலைச்சு விட்டேன், உள்ள விட மாட்டேங்கிறேன். அப்புறம் அவர் ஓடி வந்து சொல்லி வேற பேட்ச் கொண்டாந்து கொடுத்து மாட்டி அப்புறம்தான் விட்டேன். சட்டம் சட்டம் தானேன்ட்டான். அது மாதிரி இவருக்கு அப்பர் சுவாமிகளுக்கு சிவபெருமான் இடவ குறி பொறித்த இடம் அது. பொன்னார் திருவடி கொன்றுண்டு உன் விண்ணப்பம் போற்றி செய்யும் என்னாவி காப்பதற்கிச்சை உண்டேல் இருங்கூற்று அகல மின்னாரும் மூவிலை வேல் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் தென் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தேன். திருத்தூங்கானை மாடம், திருப்பெண்ணாகடம். அந்த ஊர். அந்த ஊரிலே கலிக்கம்பர்னு ஒருத்தர். அவர் வணிகர். வந்த அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். விரும்பும் கறி, உங்களுக்கு எந்த கறி பிடிக்கும்னு கேட்பார். கறின்னா சைவக்கறி, நீங்க பாட்டுக்கு ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இங்கப்படாது, அப்புறம் அடுப்பு கறியவும் சேர்த்துடுவீங்க. வேண்டாம், நம்ம சைவக்கறி. பூசணிக்காய் பிடிக்குமா, பரங்கிக்காய் பிடிக்குமா, என்ன பிடிக்கும், அதை கறி சமைப்பாராம், கேட்டு சமைச்சு கொடுப்பாராம். விரும்பும் கறி, நெய், தயிர், தீம்பால், தேன், இனிய கனி கட்டி.
கருப்பு கட்டி வெல்லம் எது வேணுமோ கொடு, நிறைய கொடுப்பார். அமுது செய்விப்பார், வேண்டுவது எல்லாம் தருவார், இன்பமுறு அளிப்பார். வந்திருக்கவங்களுக்கு முதல்ல அடியாரை கூப்பிட்டு அவரை நிக்க விட்டு திருவடிகளை கழுவுவார். அந்த தண்ணீரை தலையில தெளிச்சுக்குவார். உள்ளுக்கும் பூரிப்பார். புரியுதா? உள்ளையும் குடிப்பார். அடியார்களுடைய திருவடி பட்ட தண்ணீர்னு அவ்வளவு மரியாதை கொடுக்கிறவர் கலிக்கம்பர். ஒரு நாள் ஒரு அடியார் வர்றார். இவர் பொண்டாட்டியை பார்க்கிறார். அந்த அம்மா இவரை விட எல்லா சமையலும் அந்த அம்மா தான் செய்யும், வேலைக்காரன் கிடையாது. எத்தனை பேர் வந்தாலும் சமையல் செய்கிறது யாரு? வீட்டுக்காரம்மா தான். கொடுத்து வைக்கணுமே. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இப்போ ராத்திரி 10 மணி அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா, நீங்க டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், சமயக்காரன் வீட்டுக்கு போயிட்டேன், சமைச்ச சாப்பாடெல்லாம் டேபிளில் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுங்க, நான் டிவி பார்க்க போறேன். அந்த அம்மா டிவிக்கு முன்னால் உட்கார்ந்துருச்சு. இனிமே 12 மணி வரைக்கும் திரும்பாது. டிவி பெட்டியை எவனும் தூக்கிட்டு போனா தான் திரும்பும், இல்லாட்டி மற்றபடி எது போனாலும் திரும்பாது. அப்படியே உட்கார்ந்துருச்சு. இவரு பாவம் டேபிள்ல கோடீஸ்வரன், 4 கார் நிக்குது வீட்டில், டேபிள்ல எடுத்து போட்டு என்னென்ன இருக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. தானே எடுத்து போட்டு சாப்பிட்றாரு. இந்த ஜன்னலுக்கு அந்த பக்கம் மாடு கட்டி கிடக்கு. மாட்டுக்காரன் மாட்டுக்கு வைக்கோல போட்டுட்டு போயிட்டான். மாடு அதுவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பார்வை திரும்பி இவரை பார்த்தது, உனக்கும் போட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கும் போட்டுட்டு போயிட்டாங்க, ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ஏன்யா கோடீஸ்வரர், நீ ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு சாப்பிடுற, நான் ஒண்ணும் இல்லாம சாப்பிடுறேன், இப்படித்தானையா வித்தியாசம்? தலையெழுத்து நல்லா இருந்தா தான் பொண்டாட்டி கையினாலேயோ தாய் கையினாலேயோ சகோதரி கையினாலேயோ சாப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ராத்திரி சாப்பிடுற பொழுதாவது எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள் ஒரு மணி நேரத்துக்கு சாப்பிடணும். என்ன அப்பாங்கிறீங்களே, என்னம்மா ஒரு மணி நேரத்துக்கு சாப்பிடணும்? ஏன் தெரியுமா? அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு நல்ல கதைகளை சொல்லணும். சாப்பாடு ஒரு பக்கம் உள்ள ஏறும், இந்த கதை ஒரு பக்கம் ஏறும், மனசு சுத்தமாயிரும். எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து ஒரு வேளையாவது சாப்பிடணும். அப்பா ஒரு நேரம், அம்மா ஒரு நேரம், பையன் ஒரு நேரம், வீட்டு நாய் ஒரு நேரம். அநியாயம் இல்லையா? நாயை விடுங்க, நம்மளாவது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட வேண்டாமா? சாப்பிடணும். பிள்ளைகளுக்கு நல்லது சொல்லணும். அப்பத்தான் நம்ம குடும்பத்து பிள்ளைகள் நமக்கு தகுந்த பிள்ளைகளாக வளரும். சரி, அந்த அம்மா என்ன செய்யறாங்க? தண்ணி ஊத்துவாங்க. இவரு வந்த அடியாருடைய திருவடிகளை விளக்கம் செய்வார்.
ஒரு அடியார் வந்துட்டார். வந்த உடனே அவரை கும்பிட்டு நிக்க விட்டார். ஒரு தாம்பாளம், தாம்பாளம் தான் வார்த்தை, தட்டுன்னு சொல்லப்படாது. தட்டுன்னா தமிழ்ல முடைன்னு அர்த்தம், வறுமைன்னு அர்த்தம். தட்டெடுத்து வங்கேன்னு சொல்லக்கூடாது. தட்டுன்னா என்ன அர்த்தம்? பணத்தட்டுங்கப்படாது. தட்டுன்னா முட்டுப்பாடு, முடை, வறுமைன்னு அர்த்தம். பணத்தட்டுன்னா பணம் பற்றாக்குறைன்னு அர்த்தம். தமிழ் மங்களம் சொன்னா பலிச்சிரும். வீட்டுக்கு யாரும் வந்தா சாப்பிட்றதுக்கு தட்டு எடுத்து வைன்னு சொல்லப்படாது. நம்மாலும் சொல்றது இல்லை, பிளேட் எடுத்து வையின்றான். இப்போ பரவாயில்ல. ஒரு பக்கம் செட்டி நாட்டில் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்த காலத்துல? அப்பச்சி வட்டி எடுத்து வச்சிருக்கு சாப்பிடு, வட்டி இல்லை சாப்பிடு, வட்டி இல்லை சாப்பிடு. என்ன அர்த்தம்? அசல்ல சாப்பிடாத, வட்டி இல்லை சாப்பிடு. உங்க அப்பா சம்பாதிச்சது அசல், உங்க அப்பா சம்பாதிச்சது அசல், நீ சம்பாதிக்கிறது வட்டி. புரியுதா? வட்டியில சாப்பிடு, வெட்டியில சாப்பிடாத. அவனுக்கு உரைக்குமா இல்லையா? நம்ம தான் சம்பாதிக்கணும், நம்ம தான் சாப்பிடணும். அப்பா சம்பாத்தியம் பிரின்சிபல் அமௌண்ட், நம்ம சம்பாத்தியம் அதுக்கு இன்ட்ரெஸ்ட், அவ்வளவுதானே. வட்டியில சாப்பிடு, வட்டியில சாப்பிடு. அது மாதிரி அந்த அம்மா என்ன செய்யும்? பக்கத்துல வந்து நின்று கூடவே துணைக்கு இருந்து தண்ணீரை ஊற்றும். அடியார் வந்துட்டார். காலை இவர் விளக்கம் பண்றார். ஒரு தாம்பாளம், தாம்பாளத்துல காலை வச்சு தண்ணீரை ஊத்தணும். அந்த அம்மா தண்ணீரை ஊத்துது, இவர் காலை தேய்க்கிறார். ஊத்துன தண்ணி நின்று போச்சு. என்னடா இது, குழாயில நின்ன மாதிரி தண்ணி நின்று போச்சு. நிமிந்து பார்க்கிறார். அந்த அம்மா வந்தவன் முகத்தை பார்த்து, வந்த அடியார் முகத்தை, இவரு நிமிந்து இப்பத்தான் அடியார் முகத்தை பார்க்கிறாரு. புரிஞ்சு போச்சு. 3 மாசத்துக்கு முன்னால நம்ம வீட்டுல வேலை பார்த்த சமயக்காரன் இப்போ சிவனடியாரா மாறி ருத்ராட்சம் போட்டு விபூதி பூசி வந்துட்டான். இவனுக்கா தண்ணியை ஊத்தி காலை கழுவுறது? அந்த அம்மாவுக்கு மனசு கொஞ்சம் பேதலிச்சிருச்சு. தப்பு இல்லை அவ மேல, சாதாரண பொண்ணு, நார்மல். தண்ணி நின்ன உடனே இந்த ஆளுக்கு கோபம் பொங்கிருச்சு. என்ன நினைக்கிற? நினைப்ப கண்டுபிடிச்சு விட்டாரு, முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சு விட்டாரு. தண்ணி ஏன் நின்னது? ஒரு சமயக்காரன் அவன் காலுக்கு நம்ம தண்ணி ஊத்தி நம்ம வீட்டுக்காரர் காலை கழுவுறதான். அடியார்கள்ல வித்தியாசம் பார்க்கிறியா? எல்லா அடியார்களும் ஒண்ணுதான், அடியார்கள்ல வித்தியாசம் கிடையாது. பார்த்துட்டியே படால்னு பக்கத்துல வச்சிருந்த வாளை எடுத்தாரு, கையை வெட்டி விட்டாரு.
கரகத்தை வாங்கி இவரே ஊத்தி தண்ணி வழக்கம் பண்ண ஆரம்பிச்சார். இன்னைக்கு கதையெல்லாம் எப்படி போகுது பார்த்தீல்ல? ஏன் அந்தம்மா நினப்பு கூட ஆண்டவன் அடியார்களுக்குள்ள வேற்றுமை பாராட்டக்கூடாது. கடுமையான அடியார்கள் வேற்றுமை பாராட்டக்கூடாது. சன்னியாசின்னு வந்துட்டா எல்லாம் சன்னியாசி தான். அவர் அப்படி இவர் இப்படி சொல்லாதே, அவர் தப்பாவே இருக்கட்டும், நமக்கு ஒன்றும் கேடில்லை. ஒரு குருநாதர் இருந்தாராம். பகவான் ராமகிருஷ்ணர் அழகா சொல்லுவார். குருநாதர் ஒரு தயிர்காரி தினம் வருவா, குருநாதருக்கு தயிர் கொடுப்பா, நிறைய தயிர் கொடுப்பா. காலையில 10 மணிக்கு வாங்கி நல்லா குடிப்பார். ஒரு நாள் மழை கொட்டுது, இன்னைக்கு தயிர்காரி வரமாட்டா, மழை கொட்டுது, ஆத்துல வெள்ளம் போகுது, இன்னைக்கு தயிர் அவ்வளவுதான். குருநாதர் புத்தி பூரா தயிர்ல இருக்கு, சாப்பாடு அவருக்கு முக்கியமா போச்சு. தயிர்காரி வரமாட்டா, இன்னைக்கு பட்டினி, இன்னைக்கு பட்டினி, இன்னைக்கு பட்டினி. அந்த நேரம் பார்த்து தயிர்காரி வந்துட்டா. சாமி இந்தாங்கன்னு ஒரு படி தயிர் கொடுத்தா, வாங்கி குடிச்சாரு. ஆமா, வெள்ளம் போகுது ஆத்துல, எப்படி வந்தேன்னாரு. என்ன சாமி, உங்க பேரை சொன்னா பிறவி கடலையே தாண்டலாமே, இந்த ஆறு எம்மாத்தரம்னா. இந்த பாரு, இதையெல்லாம் எங்கேயாவது கோயில்ல போய் பிரசங்கம் பண்ற போது சொல்லு, யாராவது ஆத்த தாண்ட முடியுமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இல்ல சாமி, உங்க பேரை சொன்னா இந்த ஆத்த தாண்டலாம். நிஜமா? எப்படி வந்த? உங்க பேரைத்தான் சொன்னேன், ஆறு வழி விட்டது. அப்படியா? போற பொழுது அப்படித்தான் போப்பார். எங்க பாப்போம் வா. இவருக்கே நம்பிக்கை இல்லை. நம்பினாத்தான் கடவுள், நம்பலன்னா கல்லு. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். பாரதி எங்கே போ பார்க்கலாம். அந்த பொண்ணு முன்னால போகுது. குருபாதம் துணை, குருபாதம் துணை, குருபாதம் துணை. ஆறு பிரிஞ்சு வழி விட்டது. அழகா போயிட்டா. குருநாதர் பார்த்தாரு, என் பாதத்துக்கு அவ்வளவு ஆற்றலா? என் பாதம் துணை, என் பாதம் துணை, என் பாதம் துணை. ஆறு இவர் அடிச்சுக்கிட்டே போயிடுச்சு. இப்ப சொல்லுங்க, குருநாதர் யாரா இருந்தா நமக்கு என்ன? வந்தவருக்கு சாப்பாடு போடுற பொழுது அவர் சிவபெருமான், அவ்வளவுதான். அவர் சிவனாயிருந்தாலும் சரி அல்லது சாத்தானா இருந்தாலும் சரி, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நம்ம நினைப்புக்கு பலன், அவ்வளவுதானே. இதுல சிவபெருமான் இருக்காரா? இருக்கிறாரு நினைச்சா சத்தியமா இருக்கிறாரு, இல்லைன்னு நினைச்சா இல்லை.
வடிவாளை எடுத்து கையை தரித்து கரக நீர் எடுத்து தாமே அவர் தாழ் விளக்கினார். ரெண்டு பேருக்கும் மோட்சம் கிடைச்சது. அதுதான் முக்கியம். கணக்கு முடிஞ்சு போச்சுல்ல. செஞ்ச தப்புக்கு அப்பவே பனிஷ்மெண்ட் முடிஞ்சு போச்சு. தப்புக்கு தண்டனை அப்பவே கொடுத்து விட்டா நிம்மதி. கடவுள் கொடுக்காம விட்டாருன்னு வச்சுங்க, பழைய பாக்கியெல்லாம் சேர்த்து வாங்க போறாருன்னு அர்த்தம். பெரிய சான்றோர்களுக்கு அப்பொழுதே அந்த தண்டனை கொடுக்கப்படும். ஒரு சின்ன கருப்பு இருந்தா கூட கடவுள் எடுத்து விட்டுடுவார். அர்ஜுனனுக்கு நான் தான் அடியவன் ஒரு ஆணவம் இருந்துச்சான். அதுல கூட ஆணவம் இருக்கக்கூடாது. கோயில்ல போய் கும்பிடுற ஆள்ல நான் தான் நல்லா கும்பிடுறேன் நினைக்கப்படாது. நம்மளை விட கும்பிடுறவன் கோடிக்கணக்கா இருக்கான், நம்ம ஒரு ஓரம் தூசி அப்படித்தான் நினைக்கணும். புகுவார் அவர் பின் புகுவேன், நான் தான் கும்பிடுறேன்னு சொல்லப்படாது. அதுல கூட ஆணவம் வரப்படாது. அர்ஜுனனுக்கு ஆணவம் வந்துருச்சு, நான் தான் பக்தன், நான் தான் பக்தன். பகவான் கிருஷ்ணன் பார்த்தா, அட பாவி, வரக்கூடாத ஆணவம் இவனுக்கு வந்துருச்சே. ஒரு நாள் கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார், அர்ஜுனா, உலகத்தில் சிறந்த பக்தன் யார்? நான் தான் சொல்ல போறான். யோசிச்சான், நம்ம ஏன் சொல்லுவானே, கிருஷ்ண வாயினால சொல்லட்டும், நீ சொல்லு கிருஷ்ணான்னா. கிருஷ்ணன் என்ன சொல்ல போறான்? நீதான் அர்ஜுனான்னு சொல்ல போறான்னு இவன் நினைச்சான். அவன் தெளிவா இதுக்குத்தானே கேட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? அடுத்த ஊர் ராஜான்னா. என்ன அட்ரஸ் தெரியாத ராஜா, அடுத்த ஊர்க்காரன் அவன். ஆமா, அவன் தான் பக்தன். என்ன கிருஷ்ணன் இங்க வா, ரெண்டு பேரும் போவான். ரெண்டு பேரும் அடுத்த ஊருக்கு வந்துட்டாங்க. ராஜா மேல அரியணையில் உட்கார்ந்திருக்கார். கிருஷ்ணன் அர்ஜுனனும் போன உடனே வரவேற்பு பண்ணி அரியணையிலே கண்ணனை உட்கார வச்சுட்டார். ராஜா கையை கட்டிக்கிட்டு நிற்கிறார். ராஜா பண்டாட்டி நிற்கிறா. 5 வயசு புள்ள நிக்குது, எல்லாம் நிக்கிறாங்க. அர்ஜுனனுக்கு ஒரு ஆசனம் போடப்பட்டது, அவனும் உட்கார்ந்தான். கையெடுத்து கும்பிடுறான் ராஜா, கண்ணா, நீ வந்ததனாலே இந்த அரண்மனை புனிதப்பட்டது. எனக்கு என்ன வேணும் தெரியுமா? கிருஷ்ணன் கேட்கிறான். உன் திருவுள்ளம்னா. நான் கொடுக்கிறேன்னு சொல்லல, நான் கொடுக்கிறேன்னு சொன்னா சொத்து என்னதுங்கிற திமிர் இருக்குன்னு அர்த்தம். உன் திருவுள்ளம்னா எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா? உன் திருவுள்ளம். எனக்கு உன் 5 வயது மகன் வேண்டும். உன் திருவுள்ளம். அந்த மகனை உன் மனைவி பிடித்துக் கொள்ள வேண்டும். சரி. நீ அந்த பிள்ளையை உடைவாளால் வெட்ட வேண்டும். சரி. வலது பாதி எனக்கு வேண்டும்.
வலது பாதி எனக்கு வேண்டும். அர்ஜுன அரண்டு போனா, அடப்பாவி, இந்த 5 வயசு பிள்ளைய வெட்டேன்னு சொல்ல வாய் வருதே, இது என்ன அநியாயம். வள்ளிக்கிழங்கினை போல் கால்கை மாம்பழ கன்னங்களாம் அள்ளி அணைத்திடவே மனத்தில் ஆசை பெருகுதப்பா. கண்ணின் அழகுரைக்க ஒரு சொல் காண கிடைப்பதில்லை, கண்ணின் அழகு கண்டே அவனை கண்ணா என்று அழைத்தேன். பிள்ளை கனியமுதே கண்ணம்மா பேசும் சித்திரமே, அள்ளி அணைத்திடவே மனத்தில் ஆசை பெருகுதடா. அந்த மாதிரி ஆடி வருந்தேனே. சற்றுன் மகிழ்ச்சி வந்தால் மனது சஞ்சலமாகுதடி, நெற்றி சுருங்க கண்டால் என் நெஞ்சம் பதைக்குதடி. பாரதி பாடுறான், இந்த பிள்ளைய பார்த்தா அப்படி அழகா இருக்கு, இதை வெட்ட சொல்றானே, வலது பாதி வேணுங்கிறான். இன்னொன்று என்ன, அந்த பிள்ளையை வெற்ற பொழுது அந்த பிள்ளையின் கண்களிலே இருந்து கண்ணீர் வரக்கூடாது. தீராத அநியாயம். உன் திருவுள்ளம். புள்ள பக்கத்துல நிக்கிறான், நம்ம வீட்டு பயலா இருந்தா போங்கடான்ட்டு ஓடி போயிருப்பான். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நான் தானடா கிடைச்சேன்னு நிக்கிறான் அந்த புள்ள. பொண்டாட்டி கையை பிடிச்சுக்கிட்டா, வெட்ட போறான் மகாராஜா. குழந்தைக்கு இடது கண்ணில இருந்து கண்ணீர் கொட்டி விட்டது. நிறுத்து, நான் என்ன சொன்னேன்? கண்ணீர் வரக்கூடாது என்று சொன்னேன். குழந்தைக்கு இடது கண்ணிலே கண்ணீர் கொட்டி விட்டது, நிறுத்து. அப்பா ஏண்டா கண்ணீர் வந்தா 2 கண்ணிலையும் இல்ல வரும், உனக்கு என்ன இடது கண்ணில மட்டும் கண்ணீர் வருது? அந்த புள்ள ஒரு பார்வை பார்த்தான், கண்ணா இதுவரைக்கு 5 வருஷமா இந்த உடம்ப வளர்க்கிற பொழுது கண்ணனுக்கு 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 என்று வளர்த்தேன். காலையில சக்கரை பொங்கல் சாப்பிட்டா கிருஷ்ணனுக்குன்னு சாப்பிட்டேன், மத்தியானம் பாயாசம் சாப்பிட்டா கிருஷ்ணனுக்குன்னு சாப்பிட்டேன், இந்த உடம்ப கிருஷ்ணனுக்குன்னு வளர்த்தேன். இப்ப நீ வந்து வலது பாதியை மட்டும் கேட்டியே, இடது பாதி என்ன குற்றம் செய்தது? அதனாலதான் இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வந்ததுன்னா. அர்ஜுன எந்திரிச்சான், இந்த பக்தி நம்மளுக்கு வராதுப்பா. 5 வயசு புள்ள, எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நாளையில இருந்து சாப்பிடுற பொழுது கைகாய் வைக்கிற வரைக்கும் பொறுத்திருங்க. ரொம்ப பேரு கறி வச்சுட்டு கூட்டு வைக்கிறதுக்குள்ள கறி காணாம போயிடும். சில பேருக்கு இலையே காணாம போயிடும். தப்பு, சாப்பிடக்கூடாது. எல்லா கறியும் வச்சு சாதம் படைச்சு அதுல ஏதோ ஒரு சாம்பாரோ பருப்பை ஊற்றி சிவார்ப்பணம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியை விளாவி அப்புறம் சாப்பிடணும்.
அது யாருக்கு அர்ப்பணம்? சிவனுக்கு அர்ப்பணம். அப்போ என்ன ஆகும்? சாப்பிடுறதுக்கு சோறும் கிடைக்கும், பசியும் இருக்கும். ரொம்ப பேருக்கு பசி இருக்கு, சோறு கிடைக்கல. ரொம்ப பேருக்கு சோறு இருக்கு, பசிக்கல, மாத்திரை போடுறான். டாக்டரை போய் பார்த்து கேட்டு மாத்திரை வாங்கி பசிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். ரெண்டும் கிடைக்கணும்னா சிவார்ப்பணம் சொல்லிட்டு அதை நினைச்சுக்கிட்டாவது சாப்பிடுங்க. நீங்க வேற ஒன்றும் பண்ண வேணாம், மனசுல நினைச்சா போதும். சிவார்ப்பணம், கடவுள் கொடுத்த சோறு போதும். அன்னதான பிரபுவே சரணமையப்பாங்கிறானே, என்ன அர்த்தம்? அன்னதானம் கடவுள் கொடுத்தது, சாப்பிடுற சாப்பாடு பகவான் கொடுத்தது. அப்படித்தான் சாப்பிடணும். இந்த புள்ள தன்னை அர்ப்பணமாக்கி கொண்டு விட்டான். சிவார்ப்பணம், இது கிருஷ்ணார்ப்பணம். எதுக்கு சொல்ல வந்தேன்? ஒரு சின்ன ஆணவம் வந்த உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணா, அந்த ஆணவத்தை ஒரு ரப்பரை வச்சு அழிச்சு விட்டான். நம்மள்ட்ட மூட்டை கணக்கு ஆணவம் இருக்கு, கொஞ்சமா நஞ்சமா அழிக்க மாட்டேங்கிறானே ஏன்? என்னங்க, அர்ஜுனுடைய ஆணவத்தை சீக்கிரம் அழிச்சு விட்டான், நம்ம ஆணவத்தை அழிக்க மாட்டேங்கிறாங்க. அது வெள்ளை வேட்டியில பட்ட ஒரு கருப்பு புள்ளி சீக்கிரம் எடுத்து விட்டான். நம்மள்ட்ட வெள்ளை வேட்டியே கருத்து போச்சு, அவ்வளவு ஆணவம். பார்த்தேன், அடுத்த பிறவியில துவைச்சு தாண்டா ஒழுங்கு பண்ணணும். போட்டு துவைச்சு அடுத்த பிறவிக்கு வா, அதுக்கடுத்த பிறவிக்கு வா. எங்க வெள்ளை வேட்டி, இப்போ ஒரு சட்டை போட்டிருக்கேன், வெள்ளை சட்டை, லேசா இங்கு கரை பட்டுருச்சுன்னா உடனே போய் துவைச்சு விடுவேன். பூரா வெள்ளை சட்டையே என் நேரத்துக்கு வந்துட்டா என்ன பண்றது? செலவக்காரன்ட்ட போட்டு அவன் வெள்ளாவியில வச்சு வெளுத்து அப்புறம் தானுங்க ஒழுங்கு பண்ண முடியும். நம்ம பண்ணியிருக்கிற பாவத்துக்கு 7 பிறவியில நம்மளை துவைச்சாத்தான் வெளுப்பு உண்டாகும். அதான் நமக்கு. நிறுத்துங்க. அடுத்த வரலாறு அமர்நீதி நாயனார். பேர்லையே நீதி, அமர்நீதி நாயனார். பழையாறைன்னு ஒரு ஊர். இந்த பழையாறை சோழ நாட்டில் ஒரு காலத்திலே தலைநகரம். அங்கே சமன் பெருமக்கள் சிவலிங்கத்தை கீழே போட்டு மூடி அதுக்கு மேல அவங்களுடைய பாளிகளை கட்டி விட்டார்கள். ஒன்னு ஞாபகத்தில் வச்சுங்க, இந்த மற்ற மதத்துக்காரன் பூரா சிவலிங்கத்துக்கு பயந்திருக்கான். கீழே வச்சு மூடி விட்டு மேல அவங்க சாமியை வச்சுட்டாங்க. அது ஒன்றும் பண்றது. தாஜ்மஹால்ல கூட கீழே சிவலிங்கம் இருப்பதாக செய்தி. முஸ்லிம் பெருமக்கள் மக்காவில் போய் கும்பிடுறாங்களா இல்லையா? அது ஒரு காபான்னு கும்பிடுறாங்களா இல்லையா? கருப்பு பெட்டி மாதிரி மூடி இருக்காங்கல்ல, திறக்க சொல்லுங்க.
உள்ள இருக்கிறது சிவலிங்கம். மக்காவுக்கு மேற்கு கைலாசம்னு பேரு. சேரமான் பெருமாள் நாயனார் அங்க போயிருக்கார். திருவஞ்சக்களத்திலே அதை வச்சு கும்பிடுறாங்க முஸ்லிம் பெருமக்கள். திருவஞ்சக்களத்தில் அந்த பெட்டி மாதிரி வச்சு சிவலிங்கத்தையும் சேரமான் பெருமாளையும் வச்சு கும்பிடுறாங்க திருவஞ்சக்களத்தில். சேர நாட்டில் கேரளாவில் உள்ள ஒரே ஒரு பாடல் பெற்ற கஷேத்திரம் திருவஞ்சைக்களம். பழையாறை. பழையாறையில சிவலிங்கத்தை கீழே வச்சு மேலே சமன் பாடி அப்பர் சுவாமி போய் உண்ணாவிரதம் உட்கார்ந்துட்டார். காந்தியடிகளுக்கு உண்ணாவிரதத்தை கற்றுக் கொடுத்த பெருமை திருநாவுக்கரசு பெருமானுக்கு உண்டு. காந்தியடிகளுக்கு சத்தியாகிரகத்தை கற்றுக் கொடுத்த பெருமை திருநாவுக்கரசருக்கு உண்டு. உண்ணாவிரதம் உட்கார்ந்துட்டார். சிவபெருமானே, இந்த சமன் பாலியை இடிச்சு கீழே இருக்கிற சிவலிங்கத்தை மேலே கொண்டுகிட்டு வர்ற வரைக்கும் சாப்பாடு கிடையாது. உண்ணாவிரதம்னா மொத்தமா உண்ணாவிரதம். எங்க இந்தியாவில் ராத்திரி 10ல இருந்து காலம்பரம் 4 வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பாங்க. சில பேர் 10 to 11 Ramasamy உண்ணாவிரதம், 11 to 12 Govindasamy உண்ணாவிரதம், 12 to 1 Shanmuganathan ஐயா உண்ணாவிரதம். என்ன வேடிக்கையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா உண்ணாவிரதம். அதுக்குள்ள தெரியாம உள்ள போய் காப்பியை குடிச்சிட்டு வந்துடுவாங்க. நம்ம வேடிக்கை பண்ணிவிட்டோம் எல்லாத்தையும். அங்க எப்படி பழக்கம்? சுத்தமான உண்ணாவிரதம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஜப அக்னி, தவ அக்னி. கடவுளுக்கு போக கடவுள் கனவிலே காட்சி கொடுத்தார். ராஜாவுடைய கனவிலே சமன்பாளிகள் இருக்கின்றன, அவற்றை மாற்று, கீழே சிவலிங்கம் இருக்கிறது, போ. அப்பர் சுவாமிகள் உண்ணாவிரதத்தை நிறுத்து. ராஜா ஓடி வந்து பார்த்து எல்லா ஏற்பாடும் செய்து பாளிகளை இடிச்சு பார்த்தா உள்ளுக்க சிவலிங்கம் இருக்கு. சிவலிங்கம் மேலே எடுத்து வைக்கப்பட்டது. அந்த ஊர் பழையாறை. காசிக்கு போறவங்களுக்கு நல்லா தெரியும். காசியிலே விஸ்வநாதருக்கு பின்னாலே முரட்டு நந்தி இருக்கு. விஸ்வநாதருக்கு பின்னால, நந்திக்கு முன்னாலே மசூதி இருக்கு. மசூதியிலே இருந்த விஸ்வநாதரை இப்ப கொண்டாந்து இங்க வச்சாச்சு. மசூதிக்கு முன்னாலே இருந்த பெரிய நந்தியை ஒன்னும் பண்ண முடியல, நந்தி அப்படியே இருக்கு. சரியான நந்தி. மசூதிக்கு ஏகப்பட்ட காவல் இப்ப எல்லாம் போட்டு பாதுகாப்பா இருக்கு. நந்தி எம்பெருமான் இங்கே இருக்க, நந்திக்கு பின்னால போனா விஸ்வநாதர் கோயில், கீழே சிவலிங்கம்.